அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பதிமூணாம் தேதி டிசம்பரில் இருக்கோம். காலையில் என்னுடைய ரிலேஷன் ஒருத்தர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து கல்யாணம்லாம் ஃபைனலைஸ் ஆயாச்சு. அவங்க பொண்ணுக்கு பார்க்கறதுக்காக வந்தாங்க, ஃபைனலைஸ் ஆயாச்சு. அப்போது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்ட சொல் நான் சொன்னேன், நீங்கள் வந்து அடுத்த அடுத்த விஷயங்கள் மூவ் பண்ணுங்க. நீங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு வர்றது, நீங்கள் சந்திக்கிறது, நாள் குறிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அடுத்த ஆறு அடுத்து அப்படியே தொடர்ந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து சொன்னேன். இவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொன்னாங்களாம், இல்லை தை மாதம் நம்ம பண்ணிக்கலாம், மார்கழியில் எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னாங்க. அப்போது நான் வந்து எங்கிட்ட வந்து சொன்னாங்க, அந்த மாதிரி ஸோ நீங்கள் சொன்னதை சொன்னோம், பட் அவங்க வந்து ஏதோ சம்திங் திங்க் பண்ணுறாங்க, ஸோ நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதாவதுங்க, மார்கழி மாதம் அப்படிங்கிறது தனுர் மாதம், தட்சிணாயனத்தில் கடைசி மாதம். உத்தராயணம் தை மாதம் பிறக்குது. சுவாமி என்ன சொல்கிறாருன்னா, நான் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கேன் அப்படிங்கிற. இந்த மார்கழி மாதத்தில் என்னெல்லாம் செய்ய மாட்டா அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். உபநயனம் செய்ய மாட்டாங்க, கிரகப்பிரவேசம் செய்ய மாட்டாங்க, திருமணம் செய்ய மாட்டாங்க, இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அப்போ மற்ற விஷயங்கள் வரலாம். உதாரணமாக, ஒரு புதுசாக நான் ஒரு கல்வி சேரணும், சேரலாம். புதுசாக கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணணும், பண்ணலாம். ஒரு நல்ல நாள் பார்த்து பண்ணிக்க வேண்டியது. வீடு ரெஜிஸ்டர் பண்ணலாமா? பண்ணலாம். ஐயா நான் என் குழந்தைகளுக்கு உயிர் எழுதி வைக்கணும்னு ஆசைப்படுறேன், பண்ணலாம். புதுசாக வியாபாரம் தொடங்கணும், தொடங்கலாம். பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், பண்ணலாம். அக்ரிமெண்ட் போடலான் இருக்கேன் எனக்கும் என் பார்ட்னர்ஸுக்கும் இடையில, பண்ணலாம். நிச்சயதார்த்தம் ஒரு சும்மா ஒரு ஒப்பு தாம்பூலம் பண்ணிக்கலான் இருக்கோங்க. நான் இவர் தான் மாப்பிள்ளை, இவர் தான் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கலாம். பொருத்தம் பார்க்கலாம், பத்திரிகை அடிக்கலாம், குலதெய்வம் கோயிலுக்கு கொண்டு பத்திரிகை கொண்டு வைக்கலாம். குலதெய்வம் கோயிலுக்கு நேர்ச்சை நேர்ந்திருப்பா, அது செய்யலாம். புதுசாக வண்டி வாகனம் வாங்கலாம். வேற என்ன இருக்கு? இது எல்லாமே செய்யலாங்க. ஸோ பொதுவாக கிரகப்பிரவேசம் பண்ண மாட்டா, திருமணம் செய்ய மாட்டா, இதெல்லாம் தான் செய்ய மாட்டா. மற்றது எல்லாமே தாராளமான முறையில் நீங்கள் செஞ்சுக்கலாம். எந்த விதமான கன்ஃபியூஷனும் வேண்டாம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.